திருச்செந்தூரில் இருக்கும் முருகப்பெருமானின் வரலாறையும் அது மட்டும் அல்லாமல் அங்கே இருக்கும் கோயிலின் அதிசயங்களையும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். திருச்செந்தூரில் அமைந்திருக்கும் முருகனின் தல வரலாறுகளையும் அதன் சிறப்புகளையும் பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்வோம் வாங்க. இந்த கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து சிறந்து விளங்கப்படுவதாக அனைவராலும் கூறப்படுகிறது. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் ஒன்பது அடுக்குகளையும் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தையும் அழகாக கொண்டுள்ள இத்திருக்கோயிலின் கோபுரமானது பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. சரி வாங்க, இப்போது நாம் முழுமையா திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருக வரலாறை பார்க்கலாம். திருச்செந்தூர் கோயிலின் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாளில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படுகிறது. கோவிலில் அமைந்திருக்கும் சண்முக விலாச மண்டபம் நூற்றி இருபது அடியை கொண்ட உயரமும் அறுபது அடி அகலத்தையும் நூற்றி இருபத்தி நான்கு தூண்களையும் கொண்டுள்ளது இந்த மண்டபம்.
பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இவரை வெள்ளைக்கார பிள்ளையார் என்றும் கூறுவர். கடலுக்கு அருகில் உள்ள மணலில் உள்ள குளம் என்பதே மணக்குளமானது. மூலவர்க்கு அருகே இடது புறத்தில் ஒரு சிறிய அளவில் மணற்குளம் இன்றும் உண்டு. கடல் அருகில் இருந்த போதும் சுத்தமான நீர் இதில் சுரக்கிறது. தீராத நோய்களையும் இந்த நீர் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. விநாயகருக்கு தங்கத்தாலான மூலஸ்தான கோபுரம் இத்தலத்தில் மட்டும்தான் உள்ளது. முருகப்பெருமானின் சன்னதியும் உள்ளது. பிரம்மச்சாரியான விநாயகர் இத்தலத்தில் சித்தி புத்தி என்னும் மனைவிகளுடன் உள்ளார். திருமண தடை நீங்க, குழந்தை வரம் பெற, புதிய தொழில் தொடங்க, கடன் சுமை குறைய, புதிய வாகனம் வாங்க விநாயகரை பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்திக் கடனாக உண்டியல் காணிக்கை, வெளிநாட்டு பக்தர்களின் உபயம் ஆகியவற்றால் கோவில் மிகுந்த சிறப்புடன் திகழ்கிறது. இங்கு விநாயகருக்கு அமெரிக்க வைரத்தாலான கவசம் உள்ளது.
ஏன் சுனாமி திருச்செந்தூர் கோவிலை தாக்கவில்லை அப்படிங்கிறதுக்கு ஆன்மீகவாதிகள் இரண்டு காரணங்களை சொல்கின்றனர். முதலாவது காரணம் என்னவென்றால், வருண பகவான் முருகனுக்கு நான் என்னுடைய எல்லையை தாண்டி உங்ககிட்ட வரமாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்த காரணம். இரண்டாவது காரணம் என்னவென்றால், சூரபத்மன் மலை போன்ற மாமரமாக கடலுக்கடியில் மறைகிறான். அப்போது முருகப்பெருமான் கடல் நீர் பயந்து பதுங்கி ஓடும்படியாக வடிவேலை எறிந்து மாமரமாக இருக்கும் சூரனை இரு கூறாக்கி சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினார். சூரனை எதிர்த்து வேல் வீசிய எம்பெருமான் முருகனுக்கு பயந்த கடல் அலைகள் இன்றும் எத்தனையோ இயற்கை மாற்றங்கள் நிகழ்ந்து சீறுகின்ற நிலை வந்தாலும் எம்பெருமானின் வடிவேலுக்கு பயந்து பதுங்கி நின்றன என பக்தர்கள் நம்புகின்றனர். எல்லா இடங்களிலும் கடல் அலை சீறி நிலம் நோக்கி வந்தது. ஆனால் அதே வேளையில் திருச்செந்தூரில் மட்டும் கடல் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு உள்வாங்கி சென்றது. இதனால் திருச்செந்தூர் முருகனை கடல் காத்த கந்தன் என்றும் தற்போது அழைக்கிறார்கள்.